அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் Thirukural நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் புணர்ச்சி மகிழ்தல். குறள் எண் 1104. நீங்கின் தெருவும் குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். அதாவது ஒரு ஆண்மகன் தான் விரும்பக்கூடிய பெண்ணிடத்தில் இருக்கும்போது குளிர்ச்சியை அடைகிறான். அதே பெண்ணை நீங்கி செல்ற போது அவன் உடம்புல நெருப்பு பற்றியது போல உஷ்ணம் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட தீயை இவள் எங்கிருந்து பெற்றாள் என்று தலைவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அந்த நெருப்பு காமத்தின் நெருப்பு, ஆசையின் நெருப்பாக நம்ம எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா, தலைவியை பிரிந்துள்ள தலைவன் தலைவியை நினைத்து நினைத்து இயங்கும் போது, மயங்கும் போது அவன் உடம்புல உஷ்ணம் ஏற்படுகிறது. அதே தலைவியை மீண்டும் பார்க்கும்போது அவனுக்கு குளிர்ச்சி ஏற்படுகிறதா தான் நம்ம இந்த கருத்தை எடுத்துக்கணும். நன்றி, வணக்கம்.